الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين، فيها يفرق كل أمر حكيم، أمرا من عندنا إنا كنا مرسلين. صدق الله العظيم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜுமாவுடைய பயானின் தலைப்பாக பாக்கியம் நிறைந்த பராத் இரவு என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மோமின்களுடைய நலன் கருதி மோமின்கள் மீது இரக்கப்பட்டு சில இரவுகளை சில தினங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நன்மைகளை அதிகமாக சம்பாதிப்பதற்குரிய வாய்ப்பாக ஏற்படுத்தியிருக்கின்றான். அந்த வரிசையிலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவு இருக்கிறது. இந்த இரவும் அல்லாஹு தாலா வழங்கியிருக்கின்ற சிறப்பிற்குரிய ஒரு இரவாக இருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே இந்த இரவை பற்றி இப்படி குறிப்பிடுகின்றார். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா. நாம் குர்ஆன் ஷரீஃபை முபாரக்கான இரவில் இறக்கினோம் என்பதாக. இந்த முபாரக்கான இரவு என்பதற்கு குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவு என்பதை குறிப்பிடுகின்றார்கள்.
குர்ஆன் ஷரீஃபிலே வேறு இடத்தில் அல்லாஹ் இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர் என்று சொல்லியிருக்கின்றான். லைலத்துல் கத்ரிலே குர்ஆன் இறக்கியதாக. அப்போ இதற்கு விளக்கம் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முதன் முதலாக குர்ஆன் ஷரீஃபை முழுமையாக முதல் வானத்திலே இறக்கி வைத்தார். அது ஷாபானுடைய 15ஆம் இரவு. அதற்கு பிறகு சிறிது சிறிதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சுமார் 23 ஆண்டுகளாக இறக்கி வைத்தார். அதுதான் லைலத்துல் கத்ர் என்பதாக இதற்கு விளக்கம் தருகின்றார்கள். ஆக ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவு இருக்கின்றது, இது பரக்கத் பொருந்திய இரவாக குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிடப்படுகின்றது. எந்த அளவிற்கு பரக்கத் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஹதீஸிலே வருகிறது, இதா கானத் லைலத்தன் நிஸ்ஃபி மின் ஷாபான் ஃபகூமு லைலஹா வசூமு யௌமஹா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவு வந்துவிட்டால் இரவிலே நீங்கள் விழித்திருந்து இபாதத் செய்யுங்கள், அதற்கு பிறகு வரக்கூடிய பகலிலே நோன்பு வையுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்குரிய காரணத்தை அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இரவிலே ஏன் விழித்திருக்க வேண்டும், பகலிலே ஏன் நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும் என்று சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஃபைன்னல்லாஹ தஆலா யன்சிலு ஃபீஹா லிகுரூபி ஷம்ஸி இலா ஸமாஇ துன்யா. சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவு வந்துவிட்டால் அன்றைய மகரிபுக்கு பிறகு, அதாவது சூரியன் மறைந்து விட்ட பிறகு இரவு ஆரம்பித்து விட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முதல் வானத்தில் இறங்கி வருகிறான் என்று சொன்னார்கள். இறங்கி வருகிறான் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரஹமத் இறங்கி வருகிறது. அல்லாஹ் தாலா இறங்குவது ஏறுவது என்பது அல்லாஹ் தனித்தவன். எனவே அல்லாஹ் தாலா இறங்கி வருகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய ரஹமத் அருள் மிக மிக நெருங்கி வருகிறது. அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், எனவே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஃபைன்னல்லாஹ் தஆலா யன்சிலு ஃபீஹா லிகுரூபி ஷம்ஸி இலா ஸமாஇ துன்யா சொல்லி சொன்னார்கள். அல்லாஹ் இறங்கி வந்து அல்லாஹ் தாலாவே தன்னுடைய அடியார்களை அழைத்து இவ்வாறு சொல்கின்றான், இவ்வாறு அழைக்கின்றான். ஃபயகூல் அலா மின் முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிரு லஹு. யாராவது எங்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கறவங்க இருக்கீங்களாப்பா அப்படின்னு கேட்கறான். மற்ற நாட்களில் நாம் அவனை அழைப்போம், யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி. இன்றைய இரவிலே ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவிலே அல்லாஹ்வை முன்வந்து கேட்கிறான்.
யாராவது பாவ மன்னிப்பு கேட்குறீங்களா, வாங்க நான் பாவத்தை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அடுத்த ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அலா முஸ்தர்சிகின் ஃபஅர்சுகுஹு, யாராவது என்கிட்ட வாழ்வாதாரத்தை கேட்கின்றீர்களா? வாழ்வாதாரம்னா நாங்கள் நமக்கு தேவையான தேவைகள், உலக தேவைகள், உணவு, உடை, இருப்பிடம், மற்ற தேவைகள், அதற்கு பேர் ரிசுக். என்னிடத்தில் ரிசுக் கேட்படுகின்றீர்களா, கேளுங்க, நான் கொடுக்கின்றேன் என்று சொல்றான். அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். இன்னும் சொல்லுகின்றான், அலா முப்தலா ஃபஆஃபி ஃபஆஃபி, யாராவது கஷ்டத்தில் இருக்கின்றீர்களா, பலா முசீபத்தில் இருக்கின்றீர்களா, சிரமத்தில் இருக்கின்றீர்களா, என்னிட்ட கேளுங்க, நான் உங்களுடைய கஷ்டத்தை நீக்குகின்றேன், சிரமத்தை நீக்குகின்றேன் என்று அல்லாஹ் தாலாவே முன் வந்து கேட்கின்றான். இன்னும் சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அலா கதா அலா கதா, இன்னும் இது வேணுமா, அது வேணுமா, அது வேணுமா என்று சொல்லி அல்லாஹ்வே முன் வந்து கேட்க என்று சொன்னால் இந்த இரவு பாக்கியம் நிறைந்த இரவு சொல்வதில் ஏதாவது குறை இருக்கிறது சொன்னால் இல்லை. இரவு தான் இந்த இரவு இருக்கிறது லைலத்து முபாரக்கா, பாக்கியம் நிறைந்த இரவு. இன்னும் இந்த இரவை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு இப்படி சொல்லுகின்றார், இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்தி முபாரக்கா, இந்த இரவு பரக்கத் பொருந்திய இரவு மட்டுமல்ல, ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம் அம்ரம் மின் ஐந்தினா, ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம், இந்த இரவிலே நாம் இந்த வரக்கூடிய முழு வருஷத்தினுடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள், என்னென்ன திட்டங்கள் இருக்கிறது அனைத்தையும் நாம் முடிவு செய்கின்றோம். ஷாபான் டு ஷாபான், இந்த ஷாபானிலிருந்து ஷாபான் 15இலிருந்து அடுத்து வரக்கூடிய ஷாபான் 15 வரைக்கும் இந்த உலகத்தில் என்னென்ன நிகழப் போகிறது, என்னென்ன நிகழும் என்பதையெல்லாம் அல்லாஹ் முடிவு செய்கிறான். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லுகின்றார், ஹதீஸில் வருகிறது. சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஃபீஹா அன் யுக்தப குல்லு மௌலூதின் பனி ஆதம ஃபீ ஹாதிஹி ஸனதி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வருஷத்தில், அதாவது இந்த ஷாபானிலிருந்து அடுத்த ஷாபான் வரைக்கும் எத்தனை மனிதர்கள் பிறப்பார்கள், எத்தனை மனிதர்கள் பிறக்கப் போகின்றார்கள், அல்லாஹ் அதை முடிவு செய்கிறார். இன்னும் சொன்னார்கள், வஃபீஹா அய்யுக்தப குல்லு ஹாலிகின் மின் பனி ஆதம ஃபீ ஹாதிஹி ஸனா. இந்த ஷாபான் மாதத்திலிருந்து அடுத்த ஷாபான் மாதம் வரைக்கும் எத்தனை பேர் மௌத்தாக போகிறார்கள், அதையும் அல்லாஹ் தஆலா முடிவு செய்திருக்கிறார்.
வஃபீஹா யுர்ஃபஉ அமாலுஹும், இன்ற இரவிலே ஆமால்கள் உயர்த்தப்படுகிறது. வஃபீஹா தன்சிலு அர்ஸாகுஹும், இந்த இரவிலே ரிஸ்க் இறக்கப்படுகிறது. அப்போ இந்த ஹதீஸிலிருந்தும் ஆயத்தில் நமக்கு என்ன தெரியும் சொன்னா, ஷாபானுடைய 15ஆம் இரவு இருக்கிறது, இந்த இரவில் அல்லாஹ் தாலா பிறப்பை முடிவு செய்கின்றான், இறப்பை முடிவு செய்கின்றான், சிறப்பை முடிவு செய்கின்றான். மூணு விஷயத்தை, யாரெல்லாம் பிறப்பார்கள், யாரெல்லாம் இறப்பார்கள், யாருக்கெல்லாம் என்னென்ன சிறப்புகள் என்பதை முடிவு செய்கின்றான் அல்லாஹ் தாலா முடிவு செய்து விடுகிறான். அப்போ நம்ம மனசுல இப்படி ஒரு கேள்வி வரலாம், ஏங்க நான் அல்லாஹ் தாலா படைக்கும் போதே முடிவு பண்ணிட்டான்ல, படைக்கும் போதே என்னென்ன மனிதனுக்கு இவ்வளோன்னு சொல்லி முடிவாயிடுச்சு இல்லை, அப்புறம் என்ன ஒவ்வொரு வருஷமும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கேள்விக்கு உலமாக்கள் பதில் சொல்லுகின்றார்கள். குர்ஆனுடைய ஆயத்தை வச்சு பதில் சொல்லுகிறார். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகின்றார், யம்ஹுல்லாஹு மா யஷா வ யுஸ்பிது, யம்ஹுல்லாஹு மா யஷா வ யுஸ்பிது. அதாவது இந்த உலகத்தில் என்னென்ன நடக்க இருக்கின்றது, யாராருக்கு என்னென்ன நிகழ இருக்கின்றது எல்லாமே லவ்ஹுல் மஹ்ஃபூதில் முடிவு செய்யப்பட்டு விட்டது. அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூதுக்கு பேரு குர்ஆன் ஷரீஃபில் உம்முல் கிதாப், கிதாபுகளின் தாய் என்று சொல்லப்படுகிறது. அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூதை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றார், லவ்ஹுல் மஹ்ஃபூதில் நான் முடிவு செய்து எழுதியிருக்கின்றேன் என்ன நடக்கும் சொல்லி, ஆனால் எனக்கு அதிகாரம் இருக்கிறது. யம்ஹுல்லாஹு மா யஷா வ யுஸ்பிது, அதில் குறைவு செய்வதற்கோ அதில் சிலதை அழிப்பதற்கோ கூட்டுவதற்கோ எனக்கு உரிமை இருக்கிறது. ஏன்னா அவன் முதலாளி, முடிவு செய்தவன் அவன் தான். இருந்தாலும் அதில் கூட்டுவதற்கோ குறைப்பதற்கோ எனக்கு உரிமை இருக்கிறதா சொல்றான். அப்ப எனவே நம்ம விஷயத்தில் அல்லாஹ் என்ன முடிவு செய்திருந்தாலும் நாம் கேட்கிற துஆவை வைத்து நமக்கு சில விஷயங்கள் எல்லாம் அதிகமாக தரலாம், சில பாவங்கள் எல்லாம் மன்னித்து விடலாம், நமக்கு வருகின்ற ஆபத்தை எல்லாம் தடுத்து விடலாம், சரிங்களா? எனவே தான் இந்த ஆயத் ஹதீஸ் அடிப்படையிலே அறிஞர் பெருமக்கள் முன்னோர்கள் நமக்கு ஒரு வழிமுறை சொல்லித் தருகின்றார்கள். நாம் அல்லாஹ்விடத்திலே நிறைய துஆக்கள் இந்த இரவிலே கேட்பதோடு குறிப்பாக மூன்று விஷயங்கள் அல்லாஹ் தஆலா கேட்கணும். மூன்று கோரிக்கைகள். ஒன்று என்ன? நீடித்த ஆயுளுக்காக கேட்கணும். அல்லாஹ் தஆலா நம்முடைய ஆயுளை முடிவு செய்திருக்கலாம், இருந்தாலும் நாம் கேட்கின்ற துஆவை வைத்து அதில் கொஞ்சம் நீட்ட செய்யலாம், உரிமை இருக்கு அல்லாஹ் தஆலாவுக்கு. எனவே இந்த இரவில் நாம் முக்கியமாக ஒரு என்ன கேட்கணும், நீடித்த ஆயுளை கொடு. ஏன்னு சொன்னா எந்த அளவுக்கு ஆயுள் நீடிக்குமோ அந்த அளவுக்கு நல்ல அமல் செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். அப்போ நல்ல அமல் அதிகமாக செய்வதற்கு நீடித்த ஆயுள் அல்லாஹ்ட்ட கேட்கணும், ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த உலகத்தில் வாழ்வதற்கு வாழ்வாதாரம் தேவை, உணவு தேவை, உடை தேவை, இருப்பிடம் தேவை, மற்ற ரிசுக் எல்லாம் தேவைப்படுகிறது, எல்லாம் தேவைகள். அதற்கு பேர் ரிசுக் என்று பொதுவாக சொல்லப்படுகிறது. அப்போ ரிசுக்கில் விஸ்தீரணத்திற்காக துவா செய்யணும். நீடித்த ஆயுள் வேண்டும். அந்த நீடித்த ஆயுள் நம்முடைய வாழ்வாதாரத்திலையும் எல்லாரும் கேட்கணும். ஹலாலான ரிசுக் கூடிய அல்லாஹ் சொல்லி. மூன்றாவது விஷயம், ஹயாத்தும் கொடுக்கணும், ரிசுக்கையும் கொடுக்கணும், சேஃப்டி வேணும், பாதுகாப்பு வேணும். இந்த உலகத்தில் நமக்கு ஆபத்து ஏற்படாமல், விபத்து ஏற்படாமல், பலா முசீபத்து ஏற்படாமல் நமக்கு இருக்க வேண்டும் அல்லவா? அதனால தான் அல்லாஹ் நாம யா அல்லாஹ் எனக்கு பாதுகாப்பை கொடு, பலா முசீபத்திலிருந்து பாதுகாப்பு கொடுன்னு சொல்லி. அப்போ எனக்காக ஹயாத் நீடிப்பதற்காக வேண்டியும், உணவு விஸ்தீரணத்திற்காக வேண்டியும், பலா முசீபத் இல்லாமல் இருப்பதற்காக வேண்டியும். எனவேதான் நாம் ஒவ்வொரு பள்ளியில், குறிப்பாக நம்முடைய பள்ளியிலே மக்ரிப் தொழுகைக்கு பிறகு என்ன செய்யறோம்? மூன்று யாசீன் ஓதி அன்ற மூன்று கோரிக்கைக்காக அல்லாஹ்விடம் துவா செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற 15ஆம் இரவிலும் இன்ஷா அல்லாஹ் மக்ரிபுக்கு பிறகு நம்முடைய பள்ளி நடைபெற இருக்கின்றது. நாம் எல்லாம் கலந்து கொண்டு அல்லாஹ்விடம் துவா செய்கிறோம். அடுத்து அல்லாஹ் தாலா இந்த இரவுக்கு இன்னொரு பேர் இருக்கிறது, லைலத்துல் பரா, ஷபி பரா சொல்றோம்ல, லைலத்துல் பரா, பராத் இரவு அப்படின்னு சொன்னா இந்த இரவில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஏராளமான மனிதர்களை, ஏராளமான பாவங்களை மன்னிக்கின்றான். எந்த அளவுக்கு மன்னிக்கிறான் சொன்னா, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த காலத்தில் அரபு நாட்டிலே பனு கல்ப் என்ற கூட்டத்தார் இருந்தார்கள். அந்த பனு கல்பிடத்தில் அதிகமான ஆடுகள் இருந்தது. எல்லாத்தோட அவங்கள்ட்ட அதிகமாக ஆடு இருந்தது. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த பனு கல்புடைய ஆடுகளுடைய ரோமங்களின் எண்ணிக்கை விட அதிகமாக அல்லாஹ் தஆலா இந்த இரவிலே பாவங்களை மன்னிக்கிறார். எனவேதான் இந்த இரவுக்கு ஷபே பரா, லைலத்துல் பரா, பாவங்களை விட்டும் பரிசுத்தமாக்கப்படுகின்ற இரவு, நரகத்தை விட்டும் விடுதலை கிடைக்கின்ற இரவு என்று சொல்லப்படுகிறது. அடுத்து இந்த இரவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபிரிஸ்தானுக்கு சென்று ஜியாரத் செய்ததாக ஹதீஸ்ல பார்க்கின்றோம். எனவே நமக்காக வேண்டி துஆ செய்வதோடு நம்முடைய மர்ஹூம்களுக்காக வேண்டியும் நாம் கபிரிஸ்தானுக்கு சென்று ஜியாரத் செய்து துஆ செய்ய வேண்டும் என்று ஹதீஸ் நூலால் நமக்கு வழங்கப்படுகிறது. ஆகவே இந்த வருகின்ற ஷபே பராத் இரவு இருக்கிறது, அதாவது வருகின்ற வியாழக்கிழமை மாலை, வெள்ளிக்கிழமை இரவு, வியாழனுக்கும் வெள்ளிக்கிழமைக்கும் மத்திய இரவு இருக்கிறது. அதான் ஷாபானுடைய ஷபே பராத்தா இருக்கின்றது. அந்த இரவை நாம் நல்ல அமல்கள் செய்வதற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்த ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அதற்கு அடுத்து வரக்கூடிய பகல் இருக்கிறது, அந்த பகலிலே நோன்பு வைக்க வேண்டும். வசூமு யௌமஹா, வரக்கூடிய பகலில் நோன்பு வைக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வருகின்ற அந்த ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவு ஷபே பராத்தை நல்ல அமல்கள் அதிகமாக செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. அடுத்து வரக்கூடிய பகலிலே நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு, இன்ஷா அல்லாஹ் சென்ற ஜுமாவில் சொன்னது போன்று பயான் 1:10 வரைக்கும் நடைபெறும். அதுக்கு பிறகு நம்ம மதரசா நடக்குதுல ஹிப்ஸ் மதரசாவுடைய மாணவர்கள் ஹாஃபிஸ்கள் 3, இந்த வருஷம் 3 ஹாஃபிஸ்கள் உருவாகியிருக்கிறார் அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்முடைய பள்ளியில் மதரசாவிலே. அந்த 3 ஹாஃபிஸ்களை கௌரவிப்பு நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. அந்த சுருக்கமாக ஹாஃபிஸ் உடைய ஒரு சுருக்கத்தை சிறப்பை பற்றி ஒரு சின்ன ஒரு 2-3 நிமிஷம். ஹாஃபிஸ் சொல்கிறோம்ல, ஹாஃபிஸ் ஹாஃபிஸ் தான் ஹாஃபிஸ் சாப்பிட்டாங்க. ஹாஃபிஸ்னா அரபியில் பாதுகாக்கக்கூடியவர். என்ன அர்த்தங்க? பாதுகாக்கக்கூடிய. என்னத்தை பாதுகாக்கிறாரு? என்னத்தை பாதுகாக்கிறாரு? வீட்டையா? என்னத்துக்கு பாதுகாக்கிறாரு? குரானை பாதுகாக்கிறார். என்ன பாதுகாக்கிறாரு? குரானை. அசல்ல குரானை பாதுகாக்கிறது யாருன்னு சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்கிறார். அசல்ல ஹாஃபிஸ் யாருங்க? அல்லாஹ் தாலா தான். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றான், இன்னா நஹனு நஸ்ஸல்னா ஸிக்ர, நாம் தான் குர்ஆனை இறக்கினோம், வ இன்னா லஹு லஹாஃபிதூன், குர்ஆனை நாமே பாதுகாப்போம். எனவேதான் அல்லாஹ் தாலா இறக்கி எத்தனை வேதங்கள் இருக்கிறது, தௌராத், ஜபூர், இன்ஜீல், அதெல்லாம் பாதுகாக்கப்படவில்லை. ஆனால் அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபை பாதுகாப்பதற்கு அவன் பொறுப்பேற்றுக் கொண்டான். அப்ப அல்லாஹ் எப்படி பாதுகாக்கிறான்? இந்த ஹாஃபிஸ்களுடைய இதயத்தில் அல்லாஹ் பாதுகாக்கிறான். எனவே தான் இந்த உலகத்திலே கோடான கோடி ஹாஃபிஸ்கள் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தாலா பாதுகாக்கக்கூடிய ஹாஃபிஸ் வாய்க்கிறான். இது அல்லாஹ் தாலாவே தேர்ந்தெடுத்தது, எல்லாத்துக்கும் அந்த நசீப் கிடையாது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுவார், சும்மா அவுரஸ்னல் கிதாப் அல்லதி நஸ்தஃபைனா மின் இபாதினா, குர்ஆனை பாதுகாப்பதற்குரிய நபர்களை நாம் தேர்ந்தெடுக்கின்றோம். சும்மா அவுரஸ்னல் கிதாப் அல்லதி இஸ்தஃபைனா மின் இபாதினா, தேர்ந்தெடுப்பது யார் என்றால் அல்லாஹ் தாலா. அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபை பாதுகாக்கின்றான். இந்த ஹாஃபிஸ்கள் மூலமாக இந்தந்த நபரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து இவர் மூலமாக நான் பாதுகாக்கின்றேன், இவர் மூலமாக பாதுகாக்கின்றேன் என்று சொல்லி ஹாஃபிஸ்களை தேர்ந்தெடுப்பது யாருன்னு சொன்னால் அல்லாஹ் தாலா. அப்போ எவ்வளோ பேர் பாக்கி பாருங்க. அப்போ இந்த ஹாஃபிஸ்களை கௌரவிப்பது யாரை கௌரவிப்பது மாதிரி? குர்ஆனை கௌரவிப்பது மாதிரி. குர்ஆனை கௌரவிப்பது தான் யாரை கவனிக்கிற மாதிரி? அல்லாஹ் தாலா கௌரவிக்கிற மாதிரி. அப்போ இந்த உலகத்தில் நாம் ஹாஃபிஸ்களை சும்மா ஒரு சால்வை போட்டு ஒரு துண்டை போட்டு கௌரவிக்கிறோம். இது ஒரு முன்மாதிரி. ஏனென்றால் இந்த உலகத்தில் யாரெல்லாம் கௌரவிக்கப்படுகிறார்களோ, இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் கௌரவிக்கப்படுகிறார்களோ அனைத்தை விட அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா இந்த ஹாஃபிஸ்களை இன்ஷா அல்லாஹ் மறுமையில் கௌரவிப்பான். யாருக்கு அந்த கௌரவம் கிடையாது. ஹாஃபிஸ்களை அல்லாஹ் தஆலா ஹாஃபிஸ்களை நாளை மறுமையிலே கௌரவிப்பான். ஹாஜிகளை, தொழுகையாளிகளை, நோன்பாளிகளை அல்லாஹ் சொர்க்கம் கொடுப்பான். ஆனால் கௌரவிப்பது என்பது ஹாஃபிஸ்கள் மட்டும்தான் மறுமையில். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா மேடை அமைத்து யாரெல்லாம் ஹாஃபிஸாக இருக்கிறாரோ எல்லா அந்த ஹாஃபிஸ்களெல்லாம் அழைத்து ஹாஃபிஸருக்கு அல்லாஹ் தஆலா கிரீடத்தை வழங்குவார்.
சாலு பதிலாக என்னங்க, ஹாஃபிஸ்களை நாளை மறுமையிலே அனைத்து உலக மக்களுக்கு மத்தியிலே ஹாஃபிஸ்களுக்கு கிரீடம். அல்லாஹ் தஆலா கிரீடம் எப்படி இருக்கும்? இந்த உலகத்தில் இந்த சூரியன் இருக்குல்ல, சூரியன் அதற்கு முன்னால டார்ச் லைட் மாதிரி இருக்கும். அவ்வளோ பிரகாசமான கிரீடம் யாருங்க? ஹாஃபிஸ். நாளை வறுமையிலே ஹாஃபிஸ் மட்டும் அல்ல, அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த ஹாஃபிஸ்களை உருவாக்கிய பெற்றோர்களையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். ஹாஃபிஸ்களுக்கும் கிரீடம், பெற்றோர்களுக்கும் கிரீடம். எனவே நாளை வறுமையிலே இவர்கள் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் கௌரவிக்கப்படுவார்கள் என்பதற்கு ஒரு சிறு உதாரணமாகத்தான் இங்கே ஹாஃபிஸ் கௌரவிக்கப்படுகிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் குர்ஆனை கண்ணியப்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. குர்ஆனை தன் உள்ளத்திலே ஏந்திருக்கின்ற அந்த ஹாஃபிஸ்களை கண்ணியப்படுத்தக்கூடிய கௌரவப்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.